Hi friends, welcome to Pallav vlog. எல்லாம் டைட்டில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இரவு நேரம் பல்லாவரம் சந்தை. ஆமாங்க, இது வரைக்கும் நிறைய யூடியூப் சேனலில் நீங்கள் டே டைமில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் நைட் டைமில் எப்படி இருக்கும் இந்த சந்தை அப்படின்னு பார்க்குறவங்க பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தாங்க இந்த பல்லாவரம் சந்தையை களைக்கட்டும். ஏன்னு கேட்குறீங்களா? இது வந்து Tirusulam railway station, Tirusulam metro station, Tirusulam bus stand எல்லாத்துக்கும் நியரஸ்ட்டாக இருக்கிறதுனால ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்துட்டு எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீடு போய் சேர்ந்துருவாங்க. காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா அந்த சண்டை mid night one o'clock வரைக்கும் கூட போவாங்க. அது எப்போதும் அந்த கூட்டம் வந்து குறையவே குறையாது. சலிக்கவும் மக்கள் சலிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நான் ஸ்டாப்பாக வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது தாங்க இந்த நைட் டைமில் பல்லாவரம் சந்தை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரியல. யார் யாருக்கெல்லாம் இதை பார்த்தோன்னா பழைய ஞாபகம்லாம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வாட்ச் மிட்டாய் தெரு மேலே வருவாங்க இல்லைங்க, நம்ம கை நீட்டி இந்த வாட்ச் மாதிரி அழகாக கட்டி விட்டு ஒரு சின்ன துண்டு எடுத்து நம்ம கன்னத்தில் ஒட்டி விடுவாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் தாங்க ஞாபகம் வருது எனக்கு. உங்கள் எத்தனை பேர் நீங்கள்லாம் இதை பார்த்தோன்னே ஃப்ளாஷ்பேக் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
முப்பத்தஞ்சு ரூபாய் தான். வாங்கக்கா வாங்க, காடை முட்டை முப்பத்தஞ்சு ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, காடை முட்டை. பிரெட் ஆம்லெட் நாட்டுக்கோழி முட்டையில பிரெட் ஆம்லெட் ஐம்பது ரூபாய். நாட்டுக்கோழி முட்டையில பிரெட் ஆம்லெட் ஐம்பது ரூபாய். ஸ்ப்ரிங் ரோல் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் ஐம்பது ரூபாய். பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் ஐம்பது ரூபாய். வாங்கம்மா வாங்க, காடை முட்டைமா காடை முட்டை, காடை முட்டைமா காடை முட்டை, காடை முட்டை முப்பத்தஞ்சு ரூபாய் தான். வாங்கக்கா வாங்க, காடை முட்டை முப்பத்தஞ்சு ரூபாய் தான். வாங்கம்மா வாங்க, காடை முட்டை. பிரெட் ஆம்லெட் நாட்டுக்கோழி முட்டையில பிரெட் ஆம்லெட் ஐம்பது ரூபாய். வாங்கம்மா வாங்க, காடை முட்டைமா காடை முட்டை, காடை முட்டைமா காடை முட்டை, காடை முட்டை முப்பத்தஞ்சு ரூபாய் தான். வாங்கக்கா.
இந்த நைட் டைம் மார்க்கெட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னும் சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ஒரு கிருணி பழம் ஒரு நாலும் சேர்த்து நூறுரூபாய்க்கு வாங்கினேங்க. கருணக்கிழங்கு வாங்கினேன் ஒரு முப்பது ரூபாய்க்கு. இது கொஞ்சம் விலை கூட தான் இருந்தது. உருளைக்கிழங்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு ரெண்டு மாங்காய் முப்பது ரூபாய்னாங்க. அப்புறம் கருவாடு, கூனி கருவாடு, கொடுவா கருவாடெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் பாக்கெட் ஐம்பது ரூபா இருபது ரூபானாங்க. அப்புறம் இந்த மூணு க கலர் கேப்சிகமும் சேர்த்து பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க எனக்கு. ஸோ இதெல்லாம் தான் நான் வாங்கினேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.